உன் மீது பழி சொல்ல வேண்டும் என்றால் 10,000 பேர் எங்கிருந்தாவது ஓடோடி வருவார்கள். ஆனால் உனக்கு ஒரு நல்ல வழி காட்ட வேண்டும் என்றால் யாரும் வரமாட்டார்கள். உன் வாழ்க்கையை நீதான் வாழ வேண்டும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த கந்தன் காண்பித்திருக்கின்ற இந்த தேதியில் உன்னை தேடி ஒரு நபரை நான் வர வைக்கப் போகின்றேன். அப்பன் வார்த்தைகளை அலட்சியம் செய்து உன்னை தேடி வருகின்றவர் யாரென்று தெரிந்து கொள்ளாமல் நீ சென்று விடாதே. இந்த கந்தன் நினைத்து விட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒற்றை நொடியில் பல நல்ல மாற்றங்களை தந்துவிட முடியும். உன் அப்பன் நான் நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக கனவிலும் நினைத்திராத அளவிற்கு ஒரு நம்பிக்கையை உனக்கு கொடுக்க முடியும். ஆனால் அப்பன் அதனை உடனடியாக உனக்கு கொடுக்காமல் பல்வேறு வழிகளில் பல்வேறு நபர்களினுடைய உனக்கான உண்மையான உதவிகளோடு உன் வாழ்க்கையில் நடத்தி கொண்டிருக்கிறேன் என்றால் நிச்சயமாக அதில் இருக்கின்ற ஆழமான காரணத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. இந்த வாழ்க்கை என்னவாக இருக்கின்றது, இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் கிடைக்கிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. என் பிள்ளையே, இத்தனை காலமும் நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் மருந்தாக உன்னை தேடி ஒருவர் வரப்போகின்றார். இவரிடத்திலிருந்து உனக்கு கிடைக்கின்ற நம்பிக்கைகள், இவரிடத்திலிருந்து உனக்கு கிடைக்கின்ற உண்மையான அனுபவங்கள் எல்லாமும் இந்த வாழ்க்கையில் அடுத்தது என்னவென்று நிச்சயமாக உன்னை யோசிக்க வைக்கும். இனி என்னவாக போகிறாய் இந்த வாழ்க்கையில் என்பதனை நிச்சயமாக என் குழந்தைக்கு தெரியப்படுத்தும். என் பிள்ளையே, நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற விஷயம் எப்பொழுதும் உன்னை விட்டு செல்லாது. நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற உண்மைகள் எக்காரணத்தை கொண்டும் உன்னை விட்டு நீங்காது. எப்பொழுதும் போல யார் உண்மையானவர்கள் யார் பொய்யானவர்கள் என்பது தெரியாமல் என் பிள்ளை குழம்பி தவித்துக் கொண்டிருக்கின்றாய். இது கண்டறிவது ஒன்றும் அத்தனை சாதாரணமான காரியம் அல்ல. அவ்வளவு எளிதில் உன் கண்களுக்கு நல்லவர்கள் யாரும் அகப்பட்டு விட மாட்டார்கள். தீயவர்கள்தான் உன் கண்களுக்கு தென்படுவார்கள். ஏனென்றால் அப்பொழுதுதான் இந்த மனிதர்களை பற்றி உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை உன்னால் சரியாக உணர முடியும். உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களுக்கும் உன்னை சுற்றி நடக்கின்ற உண்மைகளுக்கும் நிச்சயமாக இந்த வாழ்க்கை என்னவென்று உனக்கு உணர்த்தி கொடுக்கும்.
உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் முழுமையும், உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற இந்த வெற்றி முழுமையும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய தருணம் இது. கஷ்டங்களுக்கும் சோதனைகளுக்கும் நடுவில் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைக்கப் போகிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய தருணம். எண்ணற்ற சோதனைகளாலும் எண்ணற்ற சூழ்ச்சிகளினாலும் இந்த வாழ்க்கையை விட்டு என் பிள்ளை நீ விலக வேண்டிய தருணம் ஒரு நாள் வரும் பொழுது அந்த நேரம் உன் அப்பன் உனக்கு கை கொடுத்திருக்கிறான் என்பதனை மறந்து விடாதே. இவர்களினுடைய சூழ்ச்சிகளிலிருந்து உன்னை மீட்டெடுத்திருக்கிறான் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு எதை நடத்தினாலும் அது மேலும் மேலும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய் அல்லவா? அப்படியானால் அப்பன் தவறானவர்கள் யாரையும் கை காட்டிவிட மாட்டான். போலியான எந்த ஒரு நபரையும் உனக்கு அடையாளம் காட்டி கொடுக்க மாட்டான் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருந்து விட்டால் போதும். நிச்சயமாக நான் இருந்து நடத்துவதை உனக்கு என்னவென்று தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். நான் இருந்து உனக்கு கொடுப்பதை நிச்சயமாக உன்னால் என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். இவர்கள் உன் வாழ்க்கையில் பல காலமாக உன்னை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். நீ வேண்டாம் என்று சொன்னாலும் உன்னை தேடி வருகின்ற ஒருவர் இந்த நபர். இவரை என் பிள்ளை நீ பல நாட்களுக்கு முன்பாகவே உணர்ந்து விட்டாய், இவர் நம் வாழ்க்கையில் இருக்கின்றார் என்று. ஆனாலும் பல உதவிகளை கேட்டு கிடைக்காமல் போனதனாலோ என்னவோ இதையெல்லாம் பெரிதாக நீ கண்டு கொள்ளாமல் இருந்து விட்டாய். உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கின்றது என்பதனை பற்றி யோசித்து யோசித்து மனமுடைந்து நிற்காமல் இப்பொழுது உன்னை தேடி வருவது எல்லாம் என்னவென்பதனை மட்டும் என் குழந்தை நீ உணர்ந்து விட்டால் போதும். இனி நடப்பது அத்தனையுமே உனக்கு நல்லதாகவும் மிகப்பெரிய நன்மையாகவும் நடக்கும். இவர் யார்? அப்பா, நீ முதலில் இவரை சொல், என்னால் பொறுமையாக இருக்க முடியவில்லை என்று சொல்கிறாயா? என் குழந்தையே, உன்னுடைய பொறுமையை அப்பன் எப்பொழுதுமே சோதித்து பார்க்கத்தானே செய்கின்றேன். அதுபோலத்தான் இன்றும் உன்னுடைய பொறுமையை நான் சோதித்து பார்க்கின்றேன். உன்னுடைய பொறுமை என்னவாக இருக்கிறது என்பதனை நான் நிச்சயமாக சோதித்து பார்க்கின்றேன். உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கின்றது, இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கின்றது என்பதனை உன் அப்பன் நிச்சயமாக சோதித்து பார்க்கத்தான் செய்கின்றேன்.
உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உன் வாழ்க்கையில் எதிர்பாராத மாற்றங்கள் எல்லாம் உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கையில் நடக்கின்ற நேரம். மேலும் மேலும் உனக்கு பல கஷ்டங்களை கொடுத்து, பல வேதனைகளை கொடுத்து, உனக்கு பல துன்பங்களை கொடுத்து அதிலிருந்து உன்னை மீட்டெடுக்க வேண்டிய நேரம். இந்த தருணத்தில் உனக்கு உதவியை செய்ய வருவது உன்னை தேடி வருகின்ற அந்த நபர் நாளைய விடியலில் விநாயக பெருமான். என் அண்ணன் விநாயகன் நாளை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கான பல விஷயங்களை செய்து கொடுப்பார். உன்னுடைய சங்கடங்களை தீர்க்கச் சொல்லியும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களை போக்கச் சொல்லியும் நீ அவரிடத்தில் கேட்டிருந்தாய் அல்லவா? இத்தனை காலமும் மறுத்து நின்ற அவர் இப்பொழுது உன் வாழ்க்கையில் உன்னுடைய பாவ கணக்குகள் எல்லாம் கழிந்து புண்ணிய கணக்குகள் தொடங்கி இருக்கிறது என்பதனால் உனக்கு இந்த உதவியை செய்தே தீருவேன் என்று என்னிடத்தில் சொல்லிவிட்டார் அல்லவா? அதனால்தான் இந்த உண்மையை தெரிந்து கொண்ட உன் அப்பன் உனக்கு இதனை சொல்லிவிட வேண்டும் என்று வந்துவிட்டேன். இனிமேல் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உன்னை விநாயக பெருமான் நிச்சயமாக நல்வழிப்படுத்தி உனக்கான வெற்றியை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்லது நடக்க வேண்டிய நேரம் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நிறைவாக உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இந்த வாழ்க்கைக்கான பல சூட்சமங்கள் இருக்கின்றது. இந்த வாழ்க்கைக்கான பல சூட்சமங்கள் இதில் நிச்சயமாக உனக்கு மறைந்து கிடக்கிறது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உண்மை என்னவென்று என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இந்த வாழ்க்கை ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உனக்கு கொடுக்க வேண்டிய தருணம் என்பது எப்பொழுதும் உன் நினைவில் இருக்கட்டும். மனிதர்களிடத்திலெல்லாம் எந்த உதவியையும் எதிர்பார்த்து ஏமாந்து போய்விடாதே. தெய்வம் நினைத்தால், தெய்வம் கொடுத்தால் மட்டுமே அது சாத்தியம் என்பதனை நீ உணர வேண்டும். தெய்வமன்றி வேறு யாராலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த வகையிலும் எந்த ஒரு நன்மைகளையும் நிச்சயமாக கொடுத்துவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். இனி நடப்பது அத்தனையும் உனக்கு நன்மையை நிச்சயமாக கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும்.
என் பிள்ளையே, நான் இருந்து உனக்கு தருவது அத்தனையும் உன் வாழ்க்கைக்கான சந்தோஷம் என்பதை விட உனக்கான நல்ல பாடம் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் நான் செய்கின்ற விஷயங்களும் உன்னை தேடி வருகின்ற நபர்களை பற்றி நான் சொல்கின்ற விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு என்னவென்று புரியும். நாளைய தினம் சங்கடகர சதுர்த்தி நாள். அந்த நாளில் என் அண்ணன் உன்னை தேடி வருகிறார் என்றால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஒரு பேரதிர்ஷ்டம் கிடைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நம்பிக்கையோடு இந்த இரவை கடந்து வா. நாளைய விடியல் பேரதிர்ஷ்டத்தின் விடியலாக உனக்கு இருக்கும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.